வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுகிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஷிரடி சாய் கந்தனில் ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருந்தோம். Seven seater, eight seater, nine seater. So இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே சின்ன வண்டி தாங்க போட போகிறோம். ஃபைவ் சீட்டர் தான் போட போகிறோம். ஸோ ஃபைவ் சீட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருந்திருக்கு. ஐ டென் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெட்டா இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸன் இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. ஸோ ஐ டென் சின்ன வண்டிங்க இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக், செடன் டைப் எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான். எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ். நீங்கள் ஒரு குவாலிட்டியான வண்டி கிருஷ்ணகிரியில் எடுக்குன்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி இங்கே வந்துடலாம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நான் நம்ம ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே சேலம் பைபாஸ் அந்த பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நல்ல வண்டிங்க, நல்ல எல்லாமே நல்ல வண்டியாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், லோ பட்ஜெட்டில் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கேங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டு.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஐ டென் அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஓட்டுறதுக்கு பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி ஹூண்டாய் ஐ டென் மேக்னா வேரியண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. இது வரைக்கும் ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபது ஒசூர் வண்டி. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். குவாலிட்டியான வண்டி. மூணு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? ஹூண்டாய் கிரெட்டாங்க. ஸோ கிரெட்டா அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நல்ல சேஃப்டியான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் எண்பத்தி மூணு, ஒயிட் கலர். ஃபியூயல் பார்த்தீங்கன்னா டீசல். மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க. எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு புதுசாக தான் இருக்குது. டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். So top end model, A C, power steering, நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, reverse A C வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டு இருக்குது. ஸோ வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஏழரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது, சிங்கிள் ஓனர், ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் விடிஐ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். இன்பில்ட் செட்டு இருக்குது. ஸோ வண்டி நல்ல ஆப்ஷனோட இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சே முக்கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஆறு லட்சம் வரைக்கும் லோன் வசதி கிடைக்குங்க. சூப்பரான வண்டி. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் தான். ஸோ லோக்கல் யூஸுக்கும் ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாலு ஓனர் இருக்காங்க. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல வண்டிங்க, லோ பட்ஜெட், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் தான். ஸோ நல்லா இருக்குங்க, வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது டீசல் வேரியண்ட்டு. ஸோ டீசல் வேரியண்ட்னாலே உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா வேரியண்ட்டு. இது வரைக்கும் வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Showroom service record. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் அறுபத்தி ஏழு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, மீதி ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். Original seat cover, original inbuilt audio system எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு ஆறு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸ்விஃப்ட்டு அப்படின்னாலே ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்விஃப்ட்டு விடிஐ வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணலாம். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி எஸ்கிராஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி டைப் வண்டி, கொஞ்சம் பெருசாக இருக்கும். உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியுமே மைலேஜும் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஒயிட் கலருங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. மாருதி சுசுக்கி எஸ்கிராஸுங்க, ஜெட்டா ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, rear A C, button start, inbuilt audio set எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு புதுசாக இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோஷியல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க, நெகோஷியல் ப்ரைஸ் தான்.